வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காளானுடைய நன்மைகள், இயற்கையாக வளர்ந்த காட்டு காளான்களை எப்படி சேகரிப்பது, அதை சுவையாக எப்படி சமைப்பது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இயற்கையான முறையில் வளர்ந்த காளான். இது பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து அப்படியே பாதி வெளியில் இருக்குது, பாதி வந்து மண்ணில் உள்ளே புதஞ்சிருக்கு. அதை நான் எடுக்கிறேன். பாருங்கள், காளான் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த காளானில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, antioxidant, potassium, sodium, zinc, copper, vitamin C, vitamin D, vitamin B, vitamin K, mineral சத்துக்கள், இந்த மாதிரி எண்ணற்ற சத்துக்களை வந்து தன்னுள் அடக்கி இருக்குது இந்த காளான். இந்த காளானை வந்து நம்ம வந்து இயற்கையான முறையில் இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தினுடைய சுற்றிலுமே வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி காளான் வந்து சேகரிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு காட்டுக்குள்ளே தான் போகிறோம். அந்த காட்டில் பாருங்கள், நிறையா காளான் வந்து இயற்கையான முறையிலே முளைச்சிருக்கு. அந்த மரங்கள் எல்லாமே கீழே கிடந்துன்னா அந்த மரங்கள் ஓரத்தில் வந்து இந்த இயற்கையான காளான் முளைச்சிருக்கும். ஆனால் நம்ம காளானை சேகரிக்கும் போது பார்க்கக்கூடிய எல்லா காளானுமே வந்து சாப்பிடக்கூடிய காளான் கிடையாது. பாருங்கள், இப்போ இந்த காளானை பார்த்திங்கன்னா தெரியும், மில்க் ஒயிட்டில் இருக்கும், நல்ல ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கும். காளானுடைய அடிப்பகுதி இன்னும் பியூரான ஒயிட்டில் இருக்கும். அதை நம்ம தொடும்பொழுது நிறம் மாறினாலோ இல்லை வந்து மஞ்சள் நிறத்தில் இருந்தாவோ, வெண்மை நிறத்தை தவிர வேறு எப்படி இருந்தாலும் அந்த காளான் வந்து நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இந்த வகையான காளான்கள் நம்ம தோட்டத்தை சுற்றி நிறையவே இருக்குது. இப்போ இந்த காளான் பார்த்திங்கன்னா மில்க் ஒயிட்டில் இருக்குது. இந்த காளானை தான் தேடி நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த காளானை தான் நம்ம சேகரிக்க போகிறோம். காளான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த காளான் வந்து ரொம்ப நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை ரொம்ப நேரத்துக்கு நம்ம வச்சோ பயன்படுத்த முடியாது. அதேமாரி காளான் நம்ம வந்து பறிக்காமல் விட்டாலும் எடுக்காமல் விட்டாலும் காளான் பூத்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த காளான் வந்து தானாகவே வந்து வாட தொடங்கிடும். எப்படின்னா கெட்டு போன மாதிரி ஆகிருக்கும் அந்த காளான். நம்ம நல்ல காளானை மட்டும் நம்ம எடுத்து வந்து சேகரிச்சுக்கணும். இந்த காளான் வந்து நம்ம சாப்பிட்றதுனால இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். ரத்தத்தை வந்து சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இந்த காளானுக்கு வந்து இருக்குது. இந்த காளான் நம்ம சாப்பிட்டோம்னா எளிதில் வந்து ஜீரணமாகிரும். இந்த 100 கிராம் காளானில் பார்த்திங்கன்னா 33% புரதச்சத்துக்கள் இருக்கும். இதனால் வளரும் குழந்தைங்களுக்கு இந்த காளான் நம்ம வந்து சாப்பிட கொடுக்குறது ரொம்பவும் நல்லது. பழைய காளான் பாருங்கள், இந்த காளான் வந்து கொத்தாவே அப்படியே இருக்குது. பட் ஆனால் இந்த காளான் வந்து பழைய காளான், நேற்று பூத்த காளான் அது. வெறும் காளான் பார்த்திங்கன்னா வத வதன்னு இருக்குது, கலர் மாறி இருக்குது. அந்த காளான் நம்ம வந்து பயன்படுத்த முடியாது.
குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து அமினோ அமிலங்களும் இந்த காளானில் வந்து அதிகமாகவே இருக்குது. இதனால் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அதிகமான சத்துக்கள் இயற்கையாகவே கிடைக்கும். இந்த காளான் வந்து இயற்கையாக நம்ம எடுக்கிறதுனால இதில் வந்து நம்ம வந்து செயற்கையான முறையில் எதுவுமே நம்ம செய்ய கிடையாது. எல்லாமே இயற்கையான முறையில் காட்டில் வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு காளானை தான் நம்ம எடுத்து சமைக்கிறோம். அதனால் இதில் வந்து இது மட்டும் இல்லாமல் இன்னும் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. நம்ம சாப்பிட்றதுனால மட்டும்தான் அந்த காளானை நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் அந்த காளானை பார்த்துட்டு அலட்சியப்படுத்த வேணாம். என்னுடைய சுவையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும் பொழுது இதனோட சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் நம்ம மசாலா அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணி இதனுடைய டேஸ்ட் வந்து கெடுத்துடக்கூடாது. அதனால் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி மட்டும் நம்ம போட்டு வணக்கி இந்த காளானோடைய ஒரிஜினல் டேஸ்ட், காளானுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது, அந்த டேஸ்ட்டை வந்து மாறாமல் நம்ம வந்து சமைக்கணும். வேறு நாங்கள் காளானை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த காளான் வந்து நம்ம மண்ணுலேருந்துலாம் எடுத்துருக்கோங்கிறதுனால காளான் வந்து சின்ன சின்ன மண் இருக்கும். நம்ம அப்படியே சமைச்சோம்னா சாப்பிட முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா சுடுதண்ணியில் போட்டு நான் ஒரு 10 செகண்ட் ஒரு டைம் வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த காளான் பார்த்திங்கன்னா வெந்துடும். காளான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, காளான் ஆல்ரெடி வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த காளான் வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம அலசும் போது காளான் இருக்கக்கூடிய மண் எல்லாமே கீழே இறங்கிரும். பட் கடையில் வாங்கக்கூடிய பாக்கெட் காளான் நம்ம பச்சை தண்ணியில் மட்டும் நம்ம அலசி அப்படியே எடுத்து பயன்படுத்தலாம். காளான் இப்போ நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் நம்ம இந்த காளானை வணக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போடுறோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம பச்சை மிளகா இதை கூட ஆட் பண்ணி நல்லா வணக்கிடணும். பச்சை மிளகா வணங்கினோடனே இது கூட அரிஞ்சு வச்சுருக்க சின்ன சின்ன பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயத்தை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கணும்.
வெங்காயம் வணங்கின உடனே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுக்கிறோம். உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டால் போதும். நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விடணும். கூட கொஞ்ச நேரம் மஞ்சத்தூள் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம வேறு எந்த அதிகப்படியான மசாலா எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் சமையலுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம போட்டுக்கிறோம் காரத்துக்காக. அது வந்து நல்லா கிளறி விடணும். இந்த பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம காளான் வந்து ஆட் பண்ணலாம். நல்லா வணங்கிருச்சு. நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கக்கூடிய காளானை இது கூட நாம் வந்து ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, காளான் எல்லாமே நல்லா வணங்கியிருக்கு. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்க, நம்ம சுவையான இயற்கையான முறையில் சேகரிக்கப்பட்ட காட்டு காளான் வந்து தயாராகிருச்சு. இது நம்ம டிஃபன், ரைஸ் எது கூட வேணாலும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள்.